வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் மதிய நேர செய்திகள். வாசிப்பது எம் சிகா ரவி. செய்தியாசிரியர் MD Lucius. முதலில் தலைப்புச் செய்திகள்.
செம்மணி தடயங்களை அழிக்க சதியா இராணுவத்தினரால் அழைத்து செல்லப்பட்டவர்களே கொலை செய்யப்பட்டுள்ளனர் என தகவல். அம்பாறையில் இஸ்ரேலியர்கள் மறைமுகமாக முன்னெடுக்கும் நாசகார செயல் அம்பலம், தடுமாறும் அதிகாரிகள். மற்றொரு முன்னாள் அமைச்சர் இன்று காலை அதிரடியாக கைது. கல்வீசி தாக்குதல் நடத்திய மக்கள் பதிலுக்கு போலீசார் கண்ணீர் புகை வீச்சு, மரண சடங்கின் போது சம்பவம். இலங்கை எமக்கு தவறான தகவல்களை வழங்கியுள்ளது, IMF தகவல். கொஞ்சம் கூட தாமதிக்காமல் முழு ஒத்துழைப்பு வழங்குங்கள், ஈரானுக்கு அமெரிக்கா எச்சரிக்கை.
உள்நாட்டு செய்திகள்.
செம்மணி மனித புதைக்குழி தொடர்பாக விமல் வீரவன்சவின் கருத்து குறித்த விவகாரம் வேறொரு திசைக்கு கொண்டு செல்லப்பட போகின்றது என்பதுடன் தடயங்களும் அளிக்கப்பட போகின்றது என்பதற்கான வெளிப்பாடாகவே நாங்கள் பார்க்கிறோம் என இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்தார். செம்மணி மனித புதைக்குழி தொடர்பாக தென்னிலங்கையில் இருந்து வரும் கருத்துக்கள் தொடர்பாக பதிலளிக்கையிலேயே இதனை தெரிவித்த அவர், நீண்ட கால இடைவெளிக்கு பிறகு 1995ஆம் ஆண்டிலிருந்து 2001ஆம் ஆண்டுக்கு இடைப்பட்ட பகுதியில் யாழ்ப்பாணத்தில் கட்டாயப்படுத்தி இராணுவத்தினரால் கொண்டு செல்லப்பட்ட மக்களே கொலை செய்யப்பட்டவர்கள் என்பது உறுதியாக தெரிகிறது. பெண்கள், கைக்குழந்தைகள், சிறுவர்களின் எலும்புக்கூடுகள், சிறுவர் விளையாடுகின்ற பொம்மைகள், பாடசாலை புத்தகப்பை என்பன இதனை அடையாளப்படுத்துகின்றன. முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச உச்சக்கட்ட இனவாதமாக அங்கே இராணுவத்தின் இலக்க தகடும் இருக்கக்கூடும் என்று வெளிப்படுத்தியிருக்கிறார். இங்குள்ள நிலைமையை சர்வதேசம் சரியாக புரிந்து கொள்ளும் போது அந்த இடத்தில் போலீசாருடைய பாதுகாப்பு சரியான முறையில் வழங்கப்படாத நிலையில் நீதிமன்றத்தின் உத்தரவோடு இடம்பெறும் அகழ்வாய்வு பணியில் ராணுவத்தின் தகடு வரும் என சொல்கிறார் என்றால் புதைக்குழி விடயத்தை வேறொரு திசையில் கொண்டு செல்ல அரசு முனைகிறதா என்று சந்தேகம் வருகிறது. அடிப்படையில் மனநோயாளியான விமல் வீரவன்ச தமிழர்கள் மீது கொண்டு வரப்படுகின்ற ஒவ்வொரு கொலை முயற்சிகளையும் தமிழர் பிரதேசங்களில் கண்டெடுக்கப்படுகின்ற எலும்புக்கூடுகள், கொலை சம்பந்தமான விடயங்களையும் தமிழினத்தின் அழிப்பு சம்பந்தமான விடயங்களையும் மூடி மறைப்பதற்கு வித்தியாசமான விதண்டாவாதமான கருத்துக்களை முன்வைக்கின்ற இலங்கையினுடைய கோரமுகம் கொண்ட இனவாதி என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் அவருடைய கருத்துக்களை மையமாக வைத்த இலங்கை அரசு இந்த விடயத்தை வேறு திசைக்கு திருப்ப போகிறதா என்ற சந்தேகம் இருக்கின்றது. விமல் வீரவன்ச போன்றவர்களின் கருத்து குறித்த விவகாரம் வேறொரு திசைக்கு கொண்டு செல்லப்பட போகின்றது, தடயம் அளிக்கப்பட போகின்றது என்பதற்கான வெளிப்பாடாகவே நாங்கள் பார்க்கிறோம். இலங்கையில் உள்ள இராணுவத்தினர் புத்தக பைகளையும் விளையாட்டு பொம்மைகளையும் கொண்டு திரிந்தவர்களா என்ற கேள்வியையும் நாம் கேட்க வேண்டியுள்ளது. இராணுவத்தினுடைய உடல் தான் எலும்புக்கூடுகள் தான் என திசை திருப்ப நினைப்பதும் சிங்கள மற்றும் ஆங்கில ஊடகங்கள் கூட இதனை வேறு திசைக்கு கொண்டு செல்ல முனைகிறார்களே தவிர உண்மையை கண்டறிந்து வெளியில் கொண்டு வரும் எண்ணமில்லாதவர்களாக இருக்கிறார்கள் என அவர் தெரிவித்தார். சுற்றுலா பயணிகளாக இலங்கை வரும் சில இஸ்ரேலியர்கள் கிழக்கு மாகாணத்தின் சில பகுதிகளில் அவர்கள் நடத்தும் சட்ட அனுமதியற்ற வர்த்தக நிறுவனங்களில் பல்வேறு வகையான போதைப் பொருட்களை விற்பனை செய்வதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. அவர்களின் இந்த செயல்கள் பொது பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக இருப்பதாக சுற்றுலா அதிகாரிகளுடன் பகிர்ந்து கொள்ளப்பட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. சில வெளிநாட்டினர் இரவு விடுதிகள் மற்றும் விருந்தினர் இல்லங்கள் போன்ற வணிக முயற்சிகளை நிறுவியுள்ளனர். இஸ்ரேலியர்களின் இலங்கை சகாக்களின் பெயர்களில் இவை இயங்குகின்றன. சட்ட விதிமுறைகளை தவிர்ப்பதற்கான ஒரு மறைப்பாக உள்ளூர்வாசிகள் இதில் ஈடுபட்டுள்ளனர். கிழக்கு கடற்கரையில் உள்ள அம்பாறை மாவட்டத்தின் பொத்துவில் பிரிவில் உள்ள அருகம்பை உல்லாகோமாரி மற்றும் பனாமா போன்ற பகுதிகளிலிருந்து வழக்குகள் பதிவாகியுள்ளன. இந்த வெளிநாட்டினர் தங்கள் சேவைகளை மற்ற சக சுற்றுலா பயணிகளுக்கு வழங்குகிறார்கள். மேலும் ஈட்டப்படும் வருமானம் உண்டியல் போன்ற கட்டுப்பாடற்ற பணப்பரிமாற்ற முறைகள் மூலம் தாய்நாட்டிற்கு திருப்பி அனுப்பப்படுகிறது. இதன் விளைவாக இலங்கைக்கு சுற்றுலாவிலிருந்து முறையான வருவாய் மறுக்கப்படுகிறது. வாட்ஸ்அப் மற்றும் Facebook போன்ற தளங்களில் உள்ள மூடிய சமூக ஊடக குழுக்கள் மூலம் ஒழுங்கமைக்கப்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு இந்த இடங்களில் போதைப்பொருள் விற்பனை செய்யப்படுகிறது. இது பொதுமக்களின் பாதுகாப்பு மற்றும் சட்டப்பூர்வமான சுற்றுலா நடைமுறைகள் பாதிப்பு குறித்து கவலைகளை எழுப்புகிறது என சுற்றுலாத்துறை குறித்து நன்கறிந்த வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இந்த வலையமைப்புகள் டிஜிட்டல் முறையில் இயங்குவதாலும் ஏற்கனவே சுற்றுலா பயணிகளாக இருக்கும் வாடிக்கையாளர்களின் நெருக்கமான குழுவிற்கு சேவை செய்வதாலும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இந்த வலையமைப்புகளை அகற்றுவது கடினமாக உள்ளதை கண்டறிந்துள்ளனர். சட்டவிரோதமாக வணிகங்களில் ஈடுபடும் வெளிநாட்டினர் உணவட்டுண மற்றும் வெலிகம போன்ற சுற்றுலா பகுதிகளில் இருந்து வருவதாக கூறப்படுகிறது. முன்னாள் அமைச்சர் SM Chandrasena இன்று காலை லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்டார். 2015 ஜனாதிபதி தேர்தலின் போது நெருங்கிய சகாக்களுக்கு 25 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள சோள விதைகளை விநியோகித்த சம்பவம் தொடர்பாக இந்த கைது மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இது தொடர்பில் முன்னெடுக்கப்படும் விசாரணைகளுக்கு அமைவாக வாக்குமூலம் ஒன்றை வழங்குவதற்காக இன்று காலை லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவில் அவர் முன்னிலையாகியிருந்தார். வாக்குமூலத்தை பதிவு செய்த பின்னர் முன்னாள் அமைச்சர் SM Chandrasena கைது செய்யப்பட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவுடன் மிகவும் நெருக்கமாக செயற்பட்ட அரசியல்வாதிகளில் இவரும் ஒருவர் என்பது குறிப்பிடத்தக்கது.
கஹாவத்தையில் போலீசார் மற்றும் பொதுமக்களுக்கு இடையில் ஏற்பட்ட குழப்ப நிலை காரணமாக அங்கு கடும் பதற்றமான சூழல் நிலவுகின்றது. போலீசார் மீது பொதுமக்கள் கற்களை கொண்டு தாக்குதல் நடத்தியிருந்த நிலையில் அவர்களை கட்டுப்படுத்த போலீசார் கண்ணீர் புகை தாக்குதல் நடத்தியுள்ளனர். போதைப் பொருள் கடத்தல் தொடர்பாக போலீசாருக்கு தகவல் அளித்ததாக கூறப்பட்டு சுட்டு படுகொலை செய்யப்பட்ட கஹாவத்தையை சேர்ந்த இளைஞரின் இறுதி சடங்கு நேற்று மதியம் இடம்பெற்றது. 22 வயதுடைய இமாந்த சுரஞ்சன் என்பவரே இவ்வாறு படுகொலை செய்யப்பட்டிருந்தார். இந்த நிலையில் நேற்றைய தினம் குறித்த இளைஞனின் இறுதி சடங்கின் பின்னர் போலீசாருக்கும் கிராம மக்களுக்கும் இடையே மோதல் நிலை ஏற்பட்டுள்ளது. குறித்த கிராமத்தில் பாதுகாப்பு காரணங்களின் பொருட்டு சுமார் 150 போலீஸ் அதிகாரிகள் நிறுத்தப்பட்டிருந்தனர். இதன்போது கொலை செய்யப்பட்ட இளைஞனின் உறவினர்கள் மற்றும் கிராமவாசிகள் இணைந்து இளைஞனின் மரணத்திற்கு போலீசாரும் பொறுப்பு என்று கூறி அவர்கள் மீது கற்களை வீசி தாக்குதல் நடத்தினர். எனவே கிராம மக்களை கட்டுப்படுத்த போலீசார் கண்ணீர் புகை தாக்குதல் நடத்தியுள்ளதுடன் இதில் சிலர் படுகாயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த 30ஆம் திகதி இரவு கஹாவத்தை பகுதியில் உள்ள வீடொன்றுக்கு சென்ற குழுவினர் இரு இளைஞர்களை அழைத்து சென்று துப்பாக்கி சூடு நடத்தியிருந்தனர். அதில் ஒருவர் உயிரிழந்ததுடன் மற்றொருவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேலும் சுட்டு படுகொலை செய்யப்பட்ட இளைஞன் போதைப் பொருள் கடத்தல் தொடர்பில் போலீசாருக்கு தகவல் வழங்கியவர் என்று தெரிவிக்கப்படுகின்றது.
அரசாங்கத்தின் செலவீனங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள தொகையில் எஞ்சியுள்ள செலவின தொகை குறித்து தவறான தகவல்கள் இலங்கையினால் வழங்கப்பட்டதாக சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தின் விரிவாக்கப்பட்ட நிதி வசதி செயற்திட்டம் குறித்த 4ஆம் கட்ட மீளாய்வு தொடர்பில் நாணய நிதிய அதிகாரிகளுக்கும் இலங்கை அரசாங்கத்துக்கும் இடையில் கடந்த ஏப்ரல் 25ஆம் திகதி உத்தியோகத்தர் மட்ட இணக்கப்பாடு எட்டப்பட்டது. இந்நிலையில் அந்த இணக்கப்பாட்டுக்கு கடந்த செவ்வாய்க்கிழமை இரவு சர்வதேச நாணய நிதியத்தின் பணிப்பாளர் சபை ஒப்புதல் அளித்துள்ளது. இது குறித்து தெளிவுபடுத்தும் நோக்கில் நேற்று வியாழக்கிழமை இலங்கை நேரப்படி மாலை 5 மணிக்கு வாஷிங்டனில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த ஊடக சந்திப்பில் கலந்து கொண்ட சர்வதேச நாணய நிதியத்தின் இலங்கைக்கான செயற்திட்ட பிரதானி எவான் பாப்பஜோர்ஜியோ கருத்து வெளியிட்டார்.
Part of that data that was released was also The outstanding liabilities were also published by the authorities on a separate report by the Ministry of Finance, but they were not reported to the fund. And so this and some other schemes that we were discussing with the authorities, alongside with some other weaknesses in the timely reporting of outstanding liabilities
அரசாங்கத்தின் செலவீனங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள தொகையில் எஞ்சியுள்ள செலவின தொகை குறித்து தவறான தகவல்கள் இலங்கையினால் வழங்கப்பட்டுள்ளமை தொடர்பில் நாணய நிதிய பணிப்பாளரால் சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கை பணிப்பாளர் சபையினால் ஆராயப்பட்டது.
the Ministry of Finance created a separate
தெளிவான வரவு செலவு திட்ட எல்லை பகுப்பாய்வின் ஊடாக கண்டறியப்பட்ட இத்தவறான தகவல்கள் சர்வதேச நாணய நிதிய செயற்திட்டத்தின் 8ஆம் சரத்தின் 5ஆம் பிரிவுக்கு அமைய இலங்கை கொண்டிருக்கும் கடப்பாடுகள் மீறப்பட்டுள்ளமையை காண்பிக்கின்றன. அதனையடுத்து அத்தகவல்களை சீரமைத்து சரியான தகவல்களை வழங்குவதில் இலங்கை அதிகாரிகள் சர்வதேச நாணய நிதிய அதிகாரிகளுடன் மிக நெருங்கி ஒத்துழைப்புடன் பணியாற்றினர். அதேவேளை நாணய நிதிய செயற்திட்டத்தின் கீழான இலங்கையின் செயற்பாடுகள் வலுவானவையாக அமைந்திருப்பதுடன் அச்சுறுத்தலுக்குரிய சில அமுலாக்கங்கள் உரியவாறு கையாளப்பட்டுள்ளன. பொருளாதார வளர்ச்சி, பணவீக்க வீழ்ச்சி, உயர் வெளிநாட்டு கையிருப்பு, நிதியியல் வருமானத்தில் முன்னேற்றம் என்பவற்றுடன் மறுசீரமைப்புகள் செயற்திறனான முறையில் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. கடன் மறுசீரமைப்பு செயல்முறை பூர்த்தியடையும் தருவாயில் உள்ளது. பொருளாதாரம் சார்ந்த கண்ணோட்டம் நேர்மறையானதாக இருப்பினும் மறுபுறம் அச்சுறுத்தல்களும் காணப்படுகின்றன என்றார்.
what was owed to whom. It's just that it was not reported properly to the fund under the program requirements.
மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல இடங்களில் மிதமான மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதேபோல் ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் மாலை அல்லது இரவு நேரங்களில் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்ய வாய்ப்புள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் மணிக்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் அவ்வப்போது பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் திணைக்களம் எச்சரித்துள்ளது. இடியுடன் கூடிய மழையின் போது ஏற்படக்கூடிய தற்காலிக தீவிர காற்று மற்றும் மின்னல் ஆகியவற்றால் ஏற்படும் அபாயங்களை குறைக்க பொதுமக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் கேட்டுக்கொண்டுள்ளது.
வெளிநாட்டு செய்திகள்.
காசாவில் இஸ்ரேல் ராணுவம் நேற்று முன்தினம் இரவு நடத்திய வான்வழி தாக்குதலில் உதவி பெற காத்திருந்த 45 பேர் உட்பட 94 பாலஸ்தீனர்கள் உயிரிழந்தனர். இஸ்ரேல் பிணை கைதிகள் சிலரை ஹமாஸ் அமைப்பினர் இன்னும் தங்கள் கட்டுப்பாட்டில் வைத்துள்ளனர். இவர்களை விடுதலை செய்துவிட்டு இருதரப்பும் போர் நிறுத்த ஒப்பந்தம் செய்து கொள்ள வேண்டும் என அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் வலியுறுத்தி வருகிறார். காசாவில் 60 நாள் போர் நிறுத்தத்துக்கு இஸ்ரேல் ஒப்புக்கொண்டுள்ளதாகவும் இதை ஹமாஸ் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என அவர் கடந்த செவ்வாய்க்கிழமை கூறினார். ஆனால் ஹமாஸ் அமைப்பினர் இதை ஏற்றுக்கொள்ளாமல் உண்மையான போர் நிறுத்தத்துக்கு இது வழிவகுக்குமா என கேள்வி எழுப்பி வருகின்றனர். இதனால் காசாவில் இஸ்ரேல் ராணுவம் தனது தாக்குதலை தொடர்கிறது. காசாவின் முவாசி பகுதியில் இஸ்ரேல் ராணுவம் நேற்று முன்தினம் இரவு மற்றும் நேற்று அதிகாலை நடத்திய வான்வழி தாக்குதலில் கூடாரங்களில் தங்கியிருந்த 15 பேர் உயிரிழந்தனர். காசாவில் பாடசாலை ஒன்றின் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டது. காசாவில் அறக்கட்டளை உதவி மையங்கள் உட்பட பல்வேறு பகுதிகளில் நிவாரணப் பொருட்கள் பெற காத்திருந்த 45 பேரும் இஸ்ரேல் தாக்குதலில் உயிரிழந்தனர். பல இடங்களில் நடைபெற்ற தாக்குதலில் மொத்தம் 94 பேர் உயிரிழந்தனர். ஆனால் இந்த தாக்குதல் குறித்து இஸ்ரேல் ராணுவம் எந்த கருத்தும் தெரிவிக்கவில்லை. பொதுமக்களுடன் தங்கியிருந்து ஹமாஸ் அமைப்பினர் இஸ்ரேலை நோக்கி ராக்கெட் குண்டுகளை ஏவுவதாக இஸ்ரேல் ராணுவம் குற்றம் சுமத்தியுள்ளது. காசாவில் நடைபெற்ற தாக்குதலில் இதுவரை மொத்தம் 57,000 பேர் உயிரிழந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சர்வதேச அணுசக்தி அமைப்புக்கு கொஞ்சம் கூட தாமதிக்காமல் முழு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று ஈரானுக்கு அமெரிக்கா எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஐநாவின் அணுசக்தி கண்காணிப்பு அமைப்பான சர்வதேச அணுசக்தி அமைப்புடனான ஒத்துழைப்பை இடைநிறுத்தம் செய்து ஈரான் ஜனாதிபதி உத்தரவிட்ட நிலையிலேயே அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளார். இது குறித்து அமெரிக்க அரசின் செய்தி தொடர்பாளர் டெமி புரூஸ் கருத்து வெளியிடுகையில்,
We are facing tremendous challenges across the globe to deliver on President Trump's America First foreign policy. We must make the State Department great again.
Iran தனது போக்கை மாற்றி அமைதி மற்றும் செழிப்பின் பாதையை தேர்ந்தெடுக்கும் வாய்ப்பு இருக்கும் இந்த நேரத்தில் அணுசக்தி முகமையுடனான ஒத்துழைப்பை நிறுத்திக் கொள்வது ஏற்க முடியாதது. ஈரான் மேலும் தாமதமின்றி முழுமையாக ஒத்துழைக்க வேண்டும். அணுகுண்டுகள் இல்லாத ஒரே நாடாக 60% வரை செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை உற்பத்தி செய்த நாடு ஈரான் தான். ஈரான் அணு ஆயுத பரவலை தடுப்பு ஒப்பந்தத்தின் கீழ் தேவைப்படும் பாதுகாப்பு ஒப்பந்தத்தை முழுமையாக பின்பற்ற வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார்.
ரஷ்ய கடற்படையின் துணைத் தலைவர் யுக்ரைன் எல்லைக்கு அருகே கொல்லப்பட்டதாக ரஷ்ய ராணுவம் உறுதிப்படுத்தியுள்ளது. மார்ச் மாதம் ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினால் சிரேஷ்ட கடற்படை பதவிக்கு நியமிக்கப்பட்ட மேஜர் ஜெனரல் மிஹாயில் குட்கோவ் யுக்ரைனின் சுமி பிராந்தியத்தின் எல்லையான மேற்கு கர்ஸ்க் பிராந்தியத்தில் போர் பணியில் ஈடுபட்டிருந்த போது கொல்லப்பட்டதாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்த போதும் இந்த நடவடிக்கை குறித்து அமைச்சகம் மேலதிக விவரங்களை வழங்கவில்லை. குட்கோவின் மரணம் யுக்ரைன் மீதான முழு அளவிலான படையெடுப்பு தொடங்கியதிலிருந்து மாஸ்கோவிற்கு ஏற்பட்ட மிக உயர்ந்த இழப்புகளில் ஒன்றாகும். ரஷ்யாவின் தூர கிழக்கில் உள்ள பிரிமோர்ஸ்கி பிராந்தியத்தின் ஆளுநர் ஒலெக் கொசெம்யாக்கோவின் கூற்றுப்படி இந்த சம்பவத்தில் மேலும் 10 பேர் கொல்லப்பட்டனர் என தெரிவிக்கப்படுகின்றது. கொசெம்யாக்கோ டெலிகிராமில் இந்த அறிவிப்பை வெளியிட்டார். அங்கு குட்கோவை தனது கடமையை செய்யும் போது இறந்த ஒரு விசுவாசமான அதிகாரி என்று விவரித்தார். இந்த தாக்குதல் குறித்து யுக்ரைன் அதிகாரப்பூர்வமாக எந்த கருத்தும் தெரிவிக்கவில்லை. இதே நேரம் யுக்ரைன் போருக்கு பேச்சுவார்த்தை மூலம் முடிவு காண ரஷ்யா விரும்புவதாகவும், ஆனால் தங்கள் முக்கிய இலக்குகளிலிருந்து பின்வாங்க முடியாது என ஜனாதிபதி டிரம்பிடம் ரஷ்யாவின் விளாடிமிர் புட்டின் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.